பண்ணிட்டு இருக்கிறாங்க. பால் வெட்டும் தொழில் நடந்துட்டு இருக்குது. 8 கோட்டங்களாக நம்மளுடைய மாவட்டத்துல நடக்குது. ஸோ இது வந்து ஒரு பெரிய பொருளாதாரம். ஆனா உண்மையாகவே கழக அரசுகளுக்கு இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்தி ஒரு தொழில் வளர்ச்சியை உண்டு பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா அது சந்தேகமா தான் இருக்கு. ஏன்னா அப்படிதான் காலங்காலமா நடந்துட்டு இருக்கு. ஏமாற்று வாக்குறுதிகள், நாங்க வந்து ரப்பர் தொழில் பூங்கா கொண்டு வருவோம், ரப்பர் உற்பத்தி மேலாண்மை ரிசர்ச் சென்டர் கொண்டு வருவோம், இப்படின்லாம் வாக்குறுதிகள் மட்டுமே கொடுக்குறாங்களே தவிர அது நாடாளுமன்ற தேர்தலையும் வாக்குறுதிகள், சட்டமன்ற தேர்தலையும் வாக்குறுதிகள், எதுவுமே நடைமுறைப்படுத்தப்படலை. ஸோ 2-3 கோரிக்கை. ஒன்று, முதல் கட்டமாக இந்த குத்தகைக்கு விடப்பட்ட இந்த டெண்டரை எந்த ஒரு நிபந்தனை இல்லாம அவங்க கேன்சல் பண்ணணும், நம்பர் 1. நம்பர் 2, இன்னைக்கு காலையில அவங்க எல்லாருக்குமே வந்து டிஸ்மிஸ் ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க, நிரந்தர டிஸ்மிஸ் ஆர்டர்னு. ஸோ இதை அவங்க வந்து மன்னிப்பு கேட்டு கேன்சல் பண்ணணும். ஏன்னா நம்ம அரசு ஊழியர்கள் இவங்க, அவங்க வரலங்கிறதுக்காக டிஸ்மிஸ் லெட்டர் எப்படி அவங்க கொடுக்கலாம்? 78 பேருக்கு கொடுத்துருக்கிறாங்க சொல்றாங்க. அப்ப அதை வந்து உடனே அவங்க வந்து கேன்சல் பண்ணி அவங்கள பணி நிரந்தரம் பண்ணணும். கூடுதலாக சிஎல்ஆர்ஸா இருக்கிறவங்களையும் பணி நிரந்தரம் பண்ணணும். இன்னொன்னு, பல ஆண்டுகளாக எம்ப்ளாய்மெண்ட் எடுக்கல. பல ஆண்டுகளாக 18 வருஷத்துக்கு மேல புதிய எம்ப்ளாயிஸை இவங்க எடுக்கவே இல்லை. அப்ப இத்தனை ஹெக்டேர்ஸ் ஆஃப் rubber plantation நம்மளுடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கும் பொழுது நம்ம மக்களை ரெக்ரூட் பண்ணி அவங்களுக்கு ட்ரைனிங் பண்ணி புதிய தொழிற்சாலைகள், புதிய பூங்காக்களை உருவாக்குறதுக்கு தானே நம்ம ஓட்ட போடுறோம். இப்ப இது எல்லாமே வெற்று வாக்குறுதியா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்மளுடைய கன்னியாகுமரி மாவட்டம் இன்னும் ஒரு 10 வருடம் பின்தங்கிய மாவட்டமா போயிடும். இது ஒரு துறையில மட்டும் இல்ல, பல துறையை உள்ளடக்குன்னு ஒரு வளர்ச்சியா தான் நம்ம வந்து இதை பாக்குறோம்.
சரி, படிப்படியா தனியார் மயம் ஆயிருமா? அதுக்கு ஒரு வெள்ளோட்டம் மாதிரி
அப்படிதான் இருக்குதுண்ணே, அப்படிதான் இருக்குது. இப்போ எங்க மக்களுக்கு இந்த தொழில் செய்ய தெரியல அப்படின்னா நீங்க குத்தகைக்கு கொடுக்கலாம், வெளியில இருந்து ஆள்களை கொண்டு வரலாம். எங்க மக்களே ரெடியா இருக்காங்க. எங்களுக்கே வேலை இல்ல. எங்களுக்கு 13 பேர் 14 பேருக்கெல்லாம் டெய்லி வேலையே இல்ல, அவங்களுக்கு டாஸ்க் இல்ல. அப்படி இருக்கும்போது ஃப்ரீயா அவங்க சும்மா தான் இருக்கிறாங்க. அப்புறம் ஏன் நீங்க குத்தகைக்கு கொடுக்குறீங்க?